சூலூர் ஆர்விஎஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தேசிய மாணவர் படை NCC மாணவர்கள் சார்பாக சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை வலியுறுத்தும் வகையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சி மாணவர்களிடையே யோகாவின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தியது. நிகழ்ச்சியில் மாணவர்கள் பல்வேறு யோகாசனங்களை ஆர்வத்துடன் செய்து காட்டினர். சூரிய நமஸ்காரம், தாடாசனம், விருக்ஷாசனம் உள்ளிட்ட பலதரப்பட்ட யோகாசனங்கள் அவர்களின் திறமையையும் அர்ப்பணிப்பையும் பறைசாற்றின. இந்த யோகாசனங்கள் உடல் நலத்தை மேம்படுத்துவதோடு மன அழுத்தத்தை குறைத்து ஒருமுகப்படுத்தலுக்கு உதவுவதாக மாணவர்களுக்கு விளக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை தேசிய மாணவர் படை அலுவலர் கேப்டன் தீபக் ரிஷாந்த் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்டு மிகச் சிறப்பாக நடத்தப்பட்டது. மாணவர்களின் ஒத்துழைப்புடன் நிகழ்ச்சி சிறப்பாக அமைந்ததாகவும் யோகாவின் முக்கியத்துவத்தை பரப்புவதற்கு இது ஒரு மைல்கல்லாக அமைந்தது.